TNPSC அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி பார்ப்போம். ஜனவரி 2024லேருந்து ஏப்ரல் 2024 வரைக்கும் என்ன நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத ஒரு வரியில பார்ப்போம். தேசிய செய்திகள், சர்வதேச செய்திகள், பாதுகாப்பு செய்திகள், விருதுகள் மற்றும் கௌரவங்கள், விளையாட்டு செய்திகள்லாம் பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். தேசிய செய்திகள். சோலார் பாலிசி 24, அதன்படி 2027க்குள்ள 4500 மெகாவாட் வந்து சூரிய மின்சக்தி உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து சோலார் பாலிசி 2024. அப்புறம் மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து என்டிபிசியோட ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து பண்ணாங்க. அது என்னன்னா green hydrogen and renewable energy டெவலப்மெண்ட்காக NTPC national thermal power பிளான்ட்டோட மகாராஷ்டிரா government வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் 28 ஜனவரி அப்போ Supreme Court diamond jubilee celebration நடந்துச்சு. Supreme Court diamond jubilee celebration வந்து 28 ஜனவரி அப்போ நடந்தது. 75th republic டேவோட தீம் என்னன்னா விக்ஷித் பாரத், பாரத் லோக்தந்திரா கி மாத்ருகா, அதாவது வளர்ந்த இந்தியா, இந்தியா ஜனநாயகத்தின் தாய் அப்படிங்கிறது தான் 75th republic டேவோட தீம். பத்ம அவார்ட்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவோட மிக உயர்ந்த சிவிலியன் விருதுகள்ல வருது. இதுல என்னென்ன வருதுன்னா பத்ம விபூஷன், பத்ம பூஷன் அண்ட் பத்மஸ்ரீ அவார்ட்லாம் வருது. வைஸ் பிரசிடென்ட் ஜெக்தீப் தன்கர் வந்து 75th republic டேல ஒரு தீம் வந்து ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குனாங்க. அது என்னன்னா அவர் கான்ஸ்டிடியூஷன் அவர் ரெஸ்பெக்ட், நமது அரசியலமைப்பு நமது மரியாதை அப்படிங்கிற பிரச்சாரத்தை வந்து தொடங்கி வச்சாரு. கவர்மெண்ட் வந்து நியூ கைட்லைன்ஸ் கொண்டுட்டு வந்தாங்க. அதன்படி பயிற்சி மையங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 16 வயசு கீழே வந்து இருக்கவங்கள சேர்க்கக்கூடாது. அப்புறம் ஒரு நாளைக்கு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி 5 மணி நேரத்துக்கு அப்புறம் கோச்சிங் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கைட்லைன்ஸ்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் ஆந்திர பிரதேசத்துல பார்த்தீங்க அப்படின்னா National Academy of Customs Indirect Taxes and Narcotics, அதாவது சுங்கம், மறைமுக வரிகள் மற்றும் போதைப் பொருட்களுக்கான ஒரு நேஷனல் லெவல் இன்ஸ்டிடியூட் கொண்டுட்டு வந்தாங்க. எங்கன்னா ஆந்திர பிரதேசல. பினராயி விஜயன் வந்து குளோபல் சயின்ஸ் ஃபெஸ்டிவல் கேரளால வந்து தொடங்கி வச்சாரு. இந்தியா வந்து அர்ஜென்டினாவோட ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து பண்ணாங்க. அது எதுக்கு அப்படின்னா லித்தியம் எக்ஸ்ப்ளோரேஷன் அண்ட் மைனிங் ப்ராஜெக்ட்காக, லித்தியம் எக்ஸ்ப்ளோரேஷன் மைனிங் ப்ராஜெக்ட்காக அர்ஜென்டினாவோட ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்து பண்ணாங்க. ஐஐடி மெட்ராஸ் வந்து ஸ்ரீலங்கால ஒரு கேம்பஸ் கொண்டுட்டு வந்தாங்க. ஐஐடி மெட்ராஸ் ஸ்ரீலங்கால எங்கன்னா கண்டி அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து கொண்டுட்டு வந்தாங்க. அடுத்து கொல்கத்தால இன்லேண்ட் வாட்டர்வேஸ் டெவலப்மெண்ட் கவுன்சில், உள்நாட்டு நீர்வழிகள் மேம்பாட்டு கவுன்சில் அப்படிங்கிறது, உள்நாட்டு நீர்வழிகளுக்கான மேம்பாடு, அதுக்கான கவுன்சிலை வந்து கொல்கத்தால வந்து காசாக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துச்சு. அப்போ அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதை எதிர்க்கிற விதத்துல சந்தீப் பாண்டே வந்து அவருக்கு கொடுத்த ராமன் மேக்சேசே விருதை திரும்ப பெறுவதாக சொன்னாரு. ஹட்டி கம்யூனிக்கு ஷெட்யூல்டு ட்ரைப் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. பட்டியல் பழங்குடி அந்தஸ்து வந்து ஹட்டி சமூகத்திற்கு வழங்கப்பட்டுச்சு.
அடுத்து இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ், ஊழல் புலனாய்வு குறியீட்டுல 93வது இடத்துல இருந்தாங்க. 93 out of 180, 180 நாடுகள்ல 93வது இடத்துக்கு வந்திருக்காங்க கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ்ல. சூரத் ஏர்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா சர்வதேச விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டுச்சு. முகேஷ் அம்பானிக்கு பிராண்ட் கார்டியன்ஷிப் இண்டெக்ஸ் அதில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. இந்தியன்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் கார்டியன்ஷிப்ல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அப்படி உலக லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அதாவது பிராண்ட் கார்டியன்ஷிப் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு வணிகம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து எல்லாத்தையுமே வந்து அதுல இருக்க எம்ப்ளாயீஸ் அப்புறம் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ப்ரியாரிட்டி கொடுக்கறது தான் வந்து அது கார்டியன்ஷிப் அப்படின்னு சொல்றது. அந்த பிராண்ட் கார்டியன்ஷிப்ல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க முகேஷ் அம்பானி இந்தியன்ஸ்ல. உலக லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அப்புறம் right to information and article அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா article 19(1A), right to information article 19(1A), தகவல் அறியும் உரிமை சட்டம். தகவல் அறியும் உரிமை சட்டம் சட்டப்பிரிவு பார்த்தீங்க அப்படின்னா 19(1A). 18 தான் ஓட்டிங் ரைட்ஸுக்கு, அடுத்த ஏஜ் தான் வந்து 19. ஸோ 19(1A தான் ரைட் டு இன்ஃபர்மேஷன். அதன்படி எலக்டோரல் பாண்ட்ஸ்லாம் வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பத்திரங்கள், தேர்தல் பத்திரங்கள்லாம் அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பளிச்சிச்சு. எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் வந்து கருணாநிதிக்கான ஒரு புதிய நினைவிடத்தை வந்து திறந்து வச்சாங்க. அடுத்து சுதர்சன் சேது பிரிட்ஜ் குஜராத்ல திறந்து வச்சாங்க. சுதர்சன் சேது பிரிட்ஜுங்கிறது குஜராத்ல இருக்கு. ஸோ இது வந்து ஒன் மார்க்ல கேட்கலாம். குஜராத்ல வந்து சுதர்சன் சேது பிரிட்ஜை வந்து தொடங்கி வச்சாங்க, திறந்து வச்சாங்க. அப்புறம் பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து one day purple festival for differently abled பர்சன்ஸ்க்காக அதை வந்து தொடங்கி வச்சாங்க. அப்புறம் பிஎம் மோடி அவர்கள் வந்து மல்டிபிள் கனெக்டிவிட்டி ப்ராஜெக்ட்ஸ் அது வந்து 15,400 crore ருபீஸில் கொல்கத்தாவில் தொடங்கி வச்சாங்க. அருணாச்சலோட 27வது டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா பிகாம். பிகாம்ங்கிறது தான் வந்து அருணாச்சலோட 27வது டிஸ்ட்ரிக்ட். அடுத்து world longest by land tunnel Arunachal பிரதேசில், இதுவும் ஒன் மார்க்ல கேட்கலாம். So world longest by land tunnel வந்து அருணாச்சல் பிரதேசில் வந்து தொடங்கி வச்சாங்க. அடுத்து National Commission for Scheduled Caste என்சிஎஸ்சியோட சேர்மனா யார் பதவி ஏத்தாங்கன்னா கிஷோர் மக்வானா. ஃபர்ஸ்ட் மியூசியம் கோஆபரேட்டிவ்ஸ் கூட்டுறவு நிறுவனங்களுக்கான ஒரு மியூசியம் தொடங்கி வச்சாங்க. எந்த இடத்துலனா கோழிக்கோட்டில். அடுத்து லோக்பால் சேர்பர்சனா யார் வந்தாங்க அப்படின்னா ஏஎம் கான்வில்கர். லோக்பால் சேர்பர்சன். லோக்பால் அப்படிங்கிறது ஒரு anti corruption authority. இந்த லோக்பாலோட சேர்பர்சன் யார் அப்படின்னா ஏஎம் கான்வில்கர். அடுத்து first automobile inland railway siding எங்க வந்துன்னா சுசுகி மோட்டார் குஜராத்தில் தொடங்கி வச்சாங்க. அப்புறம் Chief Minister of Haryana, Chief Minister of ஹரியானாவா யார் பதவி ஏத்தாங்க அப்படின்னா நயப் சிங் சைனி. இதுவும் ஒன் மார்க்ல கேட்கலாம். ஸோ ஹரியானாவோட புது சீஃப் மினிஸ்டர் யாருன்னா நயப் சிங் சைனி.
யூனிஃபார்ம் சிவில் கோடு, ஒரே மாதிரியான குடிமை சட்டத்தை முத முதல்ல எந்த ஸ்டேட்ல கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா உத்தரகாண்ட்ல கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் இந்தியன் நேவிக்கான first independent head quarters, Indian navy இருக்கு பாத்தீங்களா, இந்திய கடற்படைக்கான முதல் சுதந்திர தலைமையகமா எங்க கொண்டுட்டு வந்தாங்கன்னா நவசேவ பவன் அப்படிங்கிறது டெல்லியில கொண்டுட்டு வந்தாங்க. யார் யார் தொடங்கி வச்சாங்க அப்படின்னா ராஜ்நாத் சிங். அப்புறம் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், மனித வளர்ச்சி குறியீடு இருக்குல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா 134வது இடத்துல இருக்கு. மொத்தம் 193 கண்ட்ரீஸ்ல 134வது இடத்துல இருக்கு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல. ஆல் இண்டியா ரேடியோவில் நியூ டைரக்டர் ஜெனரலா யார் இருக்காங்கன்னா மௌசிமிக் சக்கரவர்த்திங்கிறது தான் ஆல் இண்டியா ரேடியோவோட நியூ டைரக்டர் ஜெனரல். கனிம உற்பத்தியில இந்தியா வந்து 5.9% வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அடுத்து நியூ பிஎம்சி கமிஷனரா யார் வந்தாங்க அப்படின்னா பூஷன் கக்ரானி அப்படிங்கிறது தான் வந்து நியூ பிஎம்சி கமிஷனர். இந்தியாவுக்கும் பிரேசிலுக்கும் வந்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திட்டப்பட்டது. அது என்னன்னா 2+2 பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு அமைச்சர்களுக்கான பேச்சுவார்த்தை, அதை வந்து தொடங்கி வச்சாங்க. ஸோ இந்தியாவுக்கும் பிரேசிலுக்கும் அந்த மாதிரியான 2+2 பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையை வந்து இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துறதுக்காக தொடங்கி வச்சாங்க. அடுத்து இந்தியன் பேங்க் அசோசியேஷன், இதோட டைரக்டர் ஜெனரலா யார் இருக்காங்கன்னா MV Rao. இதுவும் ஒன் மார்க்ல கேட்கலாம். ஸோ இந்தியன் பேங்க்ஸ் அசோசியேஷன் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டான ஒன் மார்க்ஸ் தான். ஸோ இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் தான் வந்து இதில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்தியன் பேங்க் அசோசியேஷனோட டைரக்டர் ஜெனரல் யாருன்னா MV Rao. NTPC வந்து ஜாப்பனீஸ் ஏஜென்சியோட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. ஃபார் USD 200 million லோனுக்காக ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து 19th anniversary celebration, 90வது ஆண்டு விழாவை கொண்டாடினாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எத்தனாவது ஆண்டு விழாவை கொண்டாடினாங்க கேட்பாங்க. ஸோ 90th அனிவர்சரியை கொண்டாடினாங்க. அடுத்து பரதீப் போர்ட், அதுதான் வந்து top ranking Indian major port in cargo. சரக்குல பார்த்தீங்க அப்படின்னா சரக்குல வந்து இந்தியன் மேஜர் போர்ட் கார்கோல வந்து பரதீப் போர்ட் தான் இருக்கு. இது எங்க இருக்கு அப்படின்னா ஒடிசால இருக்கு. அடுத்து கவர்னர் RN Ravi இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு கார்டன் தொடங்கி வச்சாங்க. அது எதுக்கானனா பரம்வீர் சக்ரா, அதுல வந்து பரம்வீர் சக்ரா அவார்டு வாங்கினவங்களுக்காக. இது எதுக்குன்னா ஆர்மியில கொடுக்குற ஒரு ஹையஸ்ட் அவார்டு. இது வாங்கினவங்களுக்காக ஒரு கார்டன் வந்து அவங்களை கௌரவிக்கிற விதத்துல ஒரு பூங்கா திறந்து வச்சாங்க. RN Ravi, governor RN Ravi தமிழ்நாட்டுல தாம்பரத்துல தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் கேட்கலாம் தமிழ்நாட்டுங்கிறதுனால. So governor RN Ravi inaugurates Paramvir Chakra garden to honour the recipients of Indian's highest military decoration for valour Paramvir Chakra. Paramvir சக்ராங்கிற உயரிய அவார்டு, ஆர்மியில கொடுக்குற உயரிய அவார்டு, அவங்கள கௌரவிக்கிற விதத்துல ஒரு கார்டன் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க RN Ravi. அப்புறம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்கைவாக் பிரிட்ஜு சித்திரக்கூட்ல இருக்கு, உத்தரப்பிரதேசத்துல தொடங்கி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்கைவாக் பிரிட்ஜ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம், உத்தரப்பிரதேசத்துல.
சர்வதேச செய்திகள். இந்தியா பிரான்ஸ் யூஏஇயோட ஒரு பயிற்சி செஞ்சாங்க. அது பேர் desert night exercise. UN tourism படி யூரோப் தான் வந்து வேர்ல்டு மோஸ்ட் விசிட்டட் ரீஜியனா இருக்கு யூரோப். அப்புறம் பாலின இடைவெளி தரவரிசையில பாத்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து 127வது இடத்துல இருக்காங்க. பாலின இடைவெளி தரவரிசையில இந்தியா வந்து 127வது இடத்துக்கு இருந்தாங்க 146 நாடுல. 19வது அணிசேரா இயக்கம் 19th நான் அலைன்டு மூவ்மெண்ட் சமிட் எங்க நடந்துச்சு அப்படின்னா காம்பலா. இது எங்க இருக்கு அப்படின்னா உகாண்டால இருக்கு. இங்கெல்லாம் வந்து 19th நான் அலைன்டு மூவ்மெண்ட் அணிசேரா இயக்கத்தோட உச்சி மாநாடு நடந்துச்சு. அடுத்து உக்ரைன்ல போர் நடந்துச்சு பாத்தீங்களா, அதை ஃபோக்கஸ் பண்ணி குளோபல் பீஸ் சம்மிட் நடத்துனாங்க. எங்க அப்படின்னா சுவிட்சர்லாந்துல நடத்துனாங்க. குளோபல் பீஸ் சம்மிட் எங்க நடந்துச்சு அப்படின்னா சுவிட்சர்லாந்துல நடந்துச்சு. ஷேக் ஹசீனா அவங்க தான் வந்து ஐந்தாவது முறையா பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பங்களாதேஷ்க்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரு. ஸோ பங்களாதேஷோட பிரைம் மினிஸ்டர் பேர் வந்து ஷேக் ஹசீனா. அவர் ஐந்தாவது முறையா வந்து பதவி ஏற்கிறாரு. யூனியன் கேபினெட் வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. இஸ்ரோக்கும் வந்து மொரீஷியஸ்க்கும் நடுவில் ஒரு அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா பைலேட்டரல் டாக்ஸ் அக்ரிமெண்ட், வரி சம்பந்தமான ஒரு அக்ரிமெண்ட் தான் வந்து இஸ்ரோக்கும் மொரீஷியஸ்க்கும் நடுவில் நடந்துச்சு. அப்புறம் இந்தியாவுக்கும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கும் நடுவில் ஒரு பயிற்சி நடந்துச்சு. அது என்னன்னா டெசர்ட் சைக்ளோன். இங்க ரெண்டு நாட்டுக்கு நடுவில் மட்டும் நடந்திருக்குதான் வந்து இந்தியாவுக்கும் அரபு கண்ட்ரி, ஐக்கிய அரபு நாடுகளுக்கும் நடுவில் நடந்ததுதான் வந்து டெசர்ட். இந்தியா வந்து எஃகு உற்பத்தியில பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. எஃகு உற்பத்தியில இந்தியா வந்து. வேர்ல்டு கவர்மெண்ட் சமிட், உலக அரசு உச்சி மாநாடு துபாயில் நடைபெற்றுச்சு. அதுல இந்தியா, கத்தார், துர்க்கி இவங்கெல்லாம் வந்து கௌரவ விருந்தினர்களா வந்து அழைக்கப்பட்டாங்க. அந்த உலக அரசு உச்சி மாநாட்டுல பாத்தீங்க அப்படின்னா வேர்ல்டு ஃபர்ஸ்ட் ஏர் டாக்ஸி சர்வீஸை கொண்டுட்டு வந்திருக்காங்க. யாருன்னா துபாய். இந்தியாவுக்கு வந்து 9th government tech award கிடைச்சிருக்கு. எதுக்குன்னா நியூ இனோவேஷன்ஸ் கொண்டுட்டு வந்ததுனால 9th government tech award கிடைச்சிருக்கு. Second largest road network India வந்து இந்தியாவில தான் பாத்தீங்க அப்படின்னா இரண்டாவது பெரிய சாலை வலையமைப்பு வந்து இருக்கிறது வந்து இந்தியாவில தான். ஆஃப்டர் யூஎஸ், அமெரிக்காவுக்கு அடுத்தபடியான உலகத்துல பெரிய சாலை வலையமைப்பு. பாகிஸ்தான் பஞ்சாப் ப்ரொவின்ஸ்ல first chief minister, first woman chief மினிஸ்டரா யார் வராங்க அப்படின்னா மரியம் நவாஸ். அப்புறம் இந்தியாவுக்கும் சவுத் கொரியாவுக்கும் பாத்தீங்கன்னா செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியில ஒரு கொலாபரேஷன் என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜெஃப் பெக்சாஸ், அவர் தான் வந்து உலகத்துல பணக்கார, பெரிய பணக்காரரா இருக்காரு. ஸோ ஜெஃப் பெக்சாஸ், ஈலான் மஸ்க்கு பின்தள்ளி ஜெஃப் பெக்சாஸ் முன்னாடி வந்திருக்காங்க. பங்களாதேஷ் பிஎம் வந்து ஒரு காமன் கரன்சி, முஸ்லீம் கண்ட்ரிஸ்க்கெல்லாம் வந்து காமன் கரன்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் கண்ட்ரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் பேங்க் இந்தோனேஷியாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் கரன்சிஸ்லாம் உங்களோட பார்டர்ஸ்ல வந்து போறதுக்கு வந்து ப்ரொமோட் பண்றதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் பேங்க் ஆஃப் இந்தோனேஷியாவும். அடுத்து first chief Sikh minister of Punjab province யார் அப்படின்னா பஞ்சாப் ப்ரொவின்ஸின் பாகிஸ்தான்ல உள்ள பஞ்சாப் ப்ரொவின்ஸ்ல ஃபர்ஸ்ட் சீஃப் மினிஸ்டர் யாருன்னா சர்தார் ரமேஷ் சிங்.
விளாடிமிர் புட்டின் தான் வந்து ரஷ்யாவில் வந்து ரஷ்யா பிரசிடென்டல் எலெக்ஷன்ல வந்து வின் பண்ணியிருக்காரு. எத்தனாவது முறையா அப்படின்னா ஐந்தாவது முறையா விளாடிமிர் புட்டின். சூடன்ல பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பசி நெருக்கடி அதிகமா இருக்கிற கண்ட்ரி. ஆஸ்திரேலியாவோட எஸ்எஸ்என் நீர்மூழ்கி கப்பலை உருவாக்குறது நோக்கமா வச்சு யூஎஸ், யூகே, ஆஸ்திரேலியா இந்த மூணு நாடுகளுக்கும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து பண்ணியிருக்காங்க. அது பேரு என்னன்னா AUKUS, Australia, UK, US. அடுத்து first female prime minister of Democratic Republic of Congo யாருன்னா ஜூடித் சுமின்வா துலுக்கா. ஸோ இதுவும் கேட்கலாம் ஒன் மார்க்ல. First female prime minister of Democratic Republic of Congo யாருன்னா ஜூடித் சுமின்வா துலுக்கா. க்ரூட் ஆயில், கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்றதுல பாத்தீங்க அப்படின்னா சீனா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்திருக்காங்க, இந்தியாவுக்கு பின். லட்சத்தீப்ல ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா லட்சத்தீப்ல. இந்தியாவுக்கும் மொரிஷியஸ்க்கும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆயிடுச்சுன்னு சொன்னோமா, அது எதுக்குன்னா பைலேட்ரல் டாக்ஸ் கோஆபரேஷனுக்கான ஒரு அக்ரிமெண்ட் தான் வந்து இந்தியாவுக்கும் மொரிஷியஸ்க்கும் ஒரு நடுவிலான ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்து பண்ணாங்க. அடுத்து விருதுகள் மற்றும் கௌரவங்கள். இந்தியாவோட மராத்தா ராணுவ நிலப்பரப்பு யுனெஸ்கோ அங்கீகாரம் பெறதுக்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. பத்ம விபூஷன் அவார்டு மொத்தம் 5 பேருக்கு கொடுத்திருக்காங்க. வைஜெயந்தி மாலா, சிரஞ்சீவி, வெங்கையா நாயுடு, பிந்தேஸ்வர் பதக், பத்மா சுப்பிரமணியம். இவங்களுக்கு பத்ம விபூஷன் அவார்டு கொடுத்திருக்காங்க. மொத்தம் பத்மா அவார்ட்ஸ் எத்தனை பேருக்கு கொடுத்திருக்காங்கன்னா 132 பேருக்கு கொடுத்திருக்காங்க. ஜீவன் ரக்ஷனா மெடல் 31 பேருக்கு கொடுத்திருக்காங்க. International sports personality of the year யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஜியானி இன்ஃபென்டோ. இவர் ஃபிஃபாவோட பிரசிடென்ட், அப்புறம் சுவிட்சர்லாண்டை சேர்ந்தவர். எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னா துபாயில கொடுத்திருக்காங்க. Best airport award civil aviation செக்டர்ல கொடுத்திருக்காங்க. எந்த ஏர்போர்ட்டுக்கு அப்படின்னா பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கும் டெல்லி ஏர்போர்ட்டுக்கும். அசம் வைபவ் அவார்டு ரஞ்சன் கோகை கொடுத்திருக்காங்க. அடுத்து பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால புரஸ்கார் அவார்டு, ராஷ்டிரிய பால புரஸ்கார் அவார்டு மொத்தம் 19 குழந்தைங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இவங்க 6 பிரிவுகளில் சிறந்த சாதனை படைச்ச 19 குழந்தைங்களுக்கு கொடுத்திருக்காங்க. கிளீனஸ்ட் சிட்டிஸ் அப்படின்னா இண்டோர் சூரத், அந்த அவார்டு வந்து கிளீனஸ்ட் சிட்டிஸ் அவார்டு வந்து இண்டோர் சூரத்துக்கும் கொடுத்திருக்காங்க. MS Swaminathan award BR காம்போஜ்க்கு கொடுத்திருக்காங்க. இவர் வந்து ஹரியானா சேர்ந்த ஒரு அக்ரிகல்ச்சரிஸ்ட், ஹரியானாவை சேர்ந்த ஒரு அக்ரிகல்ச்சரிஸ்ட் ப்ரொஃபசர் BR Kamboj. இவங்களுக்கு வந்து MS Swaminathan award கொடுத்திருக்காங்க. அடுத்து மேன் ஆஃப் the year யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா LP Hemnath Srinivasulu. இவர் எங்க சேர்ந்தவர்னா லத்தீன் அமெரிக்கன் பிரிட்டிஷ் கவுன்சிலோட டைரக்டர். லத்தீன் அமெரிக்கன் பிரிட்டிஷ் கவுன்சிலோட டைரக்டர் தான் வந்து LP Hemnath Srinivasulu. இவங்களுக்கு தான் வந்து மேன் ஆஃப் the year, சிறந்த மனிதர் அவார்டு கொடுத்திருக்காங்க. அப்புறம் LK Advani, former deputy prime minister வந்து பாரத் ரத்னா அவார்டு கொடுத்திருக்காங்க. ஸோ LK அத்வானிக்கு பாரத் ரத்னா அவார்டு கொடுத்திருக்காங்க. மகா கௌரவ அவார்டு யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா நிக்கில் வாக் கொடுத்திருக்காங்க. இவங்க கோவா ஷிப்யார்ட் லிமிடெடோட டைரக்டர், கோவா ஷிப்யார்ட் லிமிடெடோட ஆஃபீஸர், கோவா ஷிப்யார்ட் லிமிடெடோட ஆஃபீஸர் தான் வந்து நிக்கியார்ட் வாகு. இவங்களுக்கு வந்து மகா கௌரவ அவார்டு கொடுத்திருக்காங்க.
அடுத்து 66th Grammy awards, 66வது கிராமி அவார்டு யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜாகிர் ஹுசேன், சங்கர் மகாதேவன், ராகேஷ் சௌராசியா மற்றும் we Selva Ganesh அவங்களுக்கு 66வது கிராமி விருதுகள் கொடுத்துருக்காங்க. மியூசிக் கம்போசர் பியாரேலால் சர்மா அவங்களுக்கு என்ன அவார்டு கொடுத்துருக்காங்கன்னா லட்சுமி நாராயணா இன்டர்நேஷனல் அவார்டு கொடுத்துருக்காங்க. City Union Bank best technology bank, அப்புறம் 6 மோர் அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க சிட்டி யூனியன் பேங்க்குக்கு. 58வது ஞானபீட அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா குல்சர் அண்ட் ஜெகத்குரு ராம் பத்ராச்சாரியாவுக்கு வந்து குல்சருக்கும் ஜெகத்குரு ராம் பத்ராச்சாரியாருக்கும் 58வது ஞானபீட அவார்டு கொடுத்துருக்காங்க. சசி தரூருக்கு பிரான்ஸோட ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு கொடுத்துருக்காங்க. சசி தரூர் வந்து கேரளாவோட சேர்ந்த ஒரு எம்பி. இண்டோ பிரான்ஸ் பீஸ் கோஆபரேஷனுக்காக இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. பிரான்ஸ் ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிரிட்டன் கிங்கோட ஹானரி நைட்ஹுட் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா சுனில் பாரதி மிட்டல், ஒரு மாவீரர், பிரிட்டனோட மாவீரருங்கிற மாதிரியான ஒரு பட்டம் வந்து சுனில் பாரதி மிட்டலுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்தியன் சிட்டிசன் தான் வந்து இந்த அவார்டு, ஃபர்ஸ்ட் இந்தியன் சிட்டிசன் இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. சுனில் பாரதி மித்தல் பிரிட்டன் மன்னரிடம் கௌரவ நைட் பட்டம் பெறும் முதல் இந்திய குடிமகன் ஆவார் சுனில் பாரதி மிட்டல். யதின் பாஸ்கர் துகல் தேசிய இளைஞர் பாராளுமன்ற விழா 2024இல் முதல் பரிசை வென்றார். யதின் பாஸ்கர் துகல் வந்து தேசிய இளைஞர் பாராளுமன்ற விழாவில் வந்து முதல் பரிசை வென்றார். அப்புறம் கோவாக்கு வந்து best destination of the year கொடுத்துருக்காங்க. ஓப்பன்ஹைமர் வந்து 96th Oscar அவார்டில் மொத்தம் 7 அவார்டு வின் பண்ணாங்க. Best picture, best actor, best டேரக்டருங்கிற மாதிரி 7 அவார்டு வந்து ஓப்பன்ஹைமர் வந்து 90. செக் குடியரசு சேர்ந்த கிறிஸ்டினா பிஸ்கோவா 71வது மிஸ் வேர்ல்டு பேஜெண்டா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. சாகித்ய அகாடமி அவார்டு வந்து மொத்தம் 24 ரைட்டர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்ரீமதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து மொரிஷியஸ் கவர்மெண்ட் வந்து டாக்டரேட் பட்டம் கொடுத்தாங்க. எதுல அப்படின்னா சிவில் லா டிகிரியில கொடுத்துருக்காங்க. ரட்டன் டாட்டாவுக்கு நரசிம்ம ராவ் மெமோரியல் அவார்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பிரபா வர்மா அவங்களுக்கு வந்து பிரஸ்டிஜியஸ் சரஸ்வதி சம்மான் அவார்டு வந்து பிரபா வர்மாவுக்கு சரஸ்வதி சம்மான். தேவி சங்கர் அவஸ்தி அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிஷாந்த் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவர் ஒரு கவிஞர், விமர்சகரும் ஆவார். ப்ரொஃபசர் ஜெயந்த் மூர்த்தி பெங்களூரை சேர்ந்த ஒரு சயின்டிஸ்ட். இவரை கௌரவிக்கிற விதத்துல இவரோட ஒரு சிறு கோளுக்கு இவரோட பேர் வச்சிருக்காங்க. யார் அப்படின்னா இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் வந்து இவரோட பேர் வச்சிருக்காங்க. பூட்டான் கவர்மெண்ட் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க, ஆர்டர் ஆஃப் the Michael தாலகிராண்ட் இவங்களுக்கு வந்து சீரற்ற ஆய்வுக்கான ஏபல் பரிசு கொடுத்துருக்காங்க. மைக்கேல் தாலகிராண்டுக்கு சீரற்ற ஆய்வுக்கான ஏபல் பரிசு கொடுத்துருக்காங்க. குளோபல் இன்இக்வாலிட்டி ரிசர்ச் பிரைஸ் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா பீனா அகர்வால், ஜேம்ஸ் பாய்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்டர்நேஷனல் கல்ச்சர் அவார்டு வந்து ப்ரொஃபசர் மீனா சராதாக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து அமெரிக்கன் சர்ஜிக்கல் அசோசியேஷனோட ஃபெலோஷிப் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா டாக்டர் ரகுராம் பில்லரி செட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து அமெரிக்கன் பிரசிடென்டோட வாலண்டியர் அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா ரினவுண்ட் ஸ்பிரிச்சுவல் லீடர் லோகேஷ் மூனிக்கு கொடுத்துருக்காங்க. அமெரிக்கன் பிரசிடென்டோட வாலண்டியர் அவார்டு வந்து ரினவுண்ட் ஸ்பிரிச்சுவல் லீடர் லோகேஷ் மூனிக்கு கொடுத்துருக்காங்க.
டிஃபென்ஸ் பாதுகாப்பு. இதில் என்ன ஒன் மார்க் கேட்கலாம் அப்படின்னா, ரெண்டு நாடுகளுக்கு நடுவான கூட்டு பயிற்சியோட பேர் கேட்கலாம். India Saudi Arabia Sada Tansik, India Egypt Cyclone, India Kyrgyzstan Khanjar, India Japan Sahyog Kaijin, India Thailand Ayutthaya. அடுத்து Milan naval exercise. Milan naval exercise வந்து விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றிருக்கு. இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 50 கண்ட்ரீஸை வந்து welcome பண்ணுற விதத்தில் மில்லன் நாவல் எக்ஸசைஸ் நடைபெற்றிருக்கு. அடுத்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட வாயு சக்தி 24 வந்து ராஜஸ்தானில் நடைபெற்றிருக்கு. இஸ்ரோ வந்து இன்சென்ட் 3DS வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்காங்க. எங்கேருந்துன்னா ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து. டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து மில்லன் 2024ஓட ஒரு பார்ட்டான எம்டெக்ஸ் 24ஐ விசாகப்பட்டினத்தில் தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து தர்மா கார்டியன் அப்படிங்கிறது எக்ஸசைஸ் வந்து இந்தியன் ஆர்மிக்கும் ஜப்பானுக்கும் நடுவில் நடைபெற்றிருக்கு. பழைய ரஷ்யா R-27 ஏவுகணைகளை மீண்டும் உருவாக்கி இந்திய விமானப்படை உள்நாட்டு சமர் 2 ஏவுகணை அமைப்பை வெளியிட்டிருக்கு. அடுத்து சமுத்திர லக்ஷ்மண் அப்படிங்கிற கூட்டு பயிற்சி இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் நடுவில் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றிருக்கு. இந்திய கடற்படையானது லட்சத்தீவில் உள்ள INS Jatayu கடற்படை தளத்தில் கடல்சார் பாதுகாப்பை பலப்படுத்துகிறது. அப்புறம் அக்னி 5 மிஷலோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் டெஸ்ட்டை இந்தியா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கும் யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கும் நடுவில் உள்ள கூட்டு பயிற்சி பேர் வந்து Tiger Trump 24. India Mozambique Tanzania trilateral கூட்டு பயிற்சி வந்து அதில் வந்து INS டிர், INS சுஜாதாங்கிற கப்பல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. India Mozambique Tanzania trilateral maritime exercise, அதோட பேர் என்னன்னா IMT ட்ரைலேட் 2024 வந்து அதில் INS டிர், INS சுஜாதாங்கிற கப்பல் இடம்பெற்றிருக்கு. அப்புறம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு பெரிய எக்ஸசைஸ் நடத்திருக்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஒரு பெரிய எக்ஸசைஸ் ககன் சக்தி அங்கே எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னா பொக்ரானில் நடைபெற்றிருக்கு. அக்னி பிரைம் மிசைலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னா கடற்கொள்ளையர்களுக்கான எதிரான வெற்றிகரமான நடவடிக்கைக்காக INS ஸ்ரத்தாவிற்கு on the spot unique citation விருது கொடுத்திருக்காங்க. அப்புறம் டஸ்லிக் கூட்டு பயிற்சி இந்தியன் ஆர்மிக்கும் உஸ்பெகிஸ்தான் ஆர்மிக்கும் இடையான டஸ்லிக் கூட்டு பயிற்சி நடைபெற்றிருக்கு. டிஆர்டிஓவால் அமைக்கப்பட்ட இந்திய கடற்படைக்கான சோனார் அமைப்புகளுக்கான முதன்மையான சோதனை மற்றும் மதிப்பீட்டு மையமான ஸ்பேஸ் கேரளாவில் திறக்கப்பட்டிருக்கு. டிஆர்டிஓ வந்து first international work shop conduct பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா பெங்களூர்ல. எது சம்பந்தமான emerging technologies and challenges for exoskeleton அப்படிங்கிற பேரில் first international work shop conduct பண்ணியிருக்காங்க. 2023ஆம் ஆண்டுக்கான சிப்ரியின் படி உலகளவில் நான்காவது பெரிய இராணுவ செலவு செய்யும் நாடாக இந்தியா இருக்கிறது. உலகளவில் நான்காவது பெரிய இராணுவ செலவு செய்யும் நாடாக இந்தியா இருக்குது. Rohan Bopanna Australia open men's title win பண்ணியிருக்காரு. மேன் சிங் வந்து ஏஷியன் மேரத்தான் சாம்பியன்ஷிப்போட கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. Female wushu player of the year அப்படிங்கிற அவார்டு வந்து ரோஷிபினா தேவிக்கு வழங்கப்பட்டிருக்கு. பாலி உம்கீர் அவார்டு வந்து சுப்மன் கில்க்கும் தீப்தி சர்மாக்கும் வழங்கப்பட்டிருக்காங்க.
அடுத்து women single title Indian Open பேட்மிண்டனில் யார் வின் பண்ணியிருக்காங்கன்னா தாய் zoo wing. Cricketer of the year title யார் வின் பண்ணியிருக்காங்கன்னா சுபம் கில். கேலோ இந்தியா யூத் கேம்ஸில் வந்து சென்னையில் நடைபெற்றிருக்கு. அப்புறம் இந்தியாவோட நம்பர் 1 செஸ் பிளேயர் அப்படிங்கிற பெருமை யாருக்குன்னா ரமேஷ் பாபு பிரக்ஞானந்தா. இவர் விஸ்வநாத ஆனந்த் வந்து பின்தள்ளியிருக்காரு. சுமித் நாகல் இவங்க தான் வந்து first Indian man grand slam பட்டத்தை பெற்றிருக்காங்க. 35 வருஷ தரவரிசை பட்டியலில் உள்ள வீரரை வீழ்த்தி சுமித் நாகல் வந்து வின் பண்ணியிருக்காங்க, கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பெஸ்ட் மென் பிளேயர் அவார்டு அது யாருக்கு போயிருக்கு அப்படின்னா லயனல் மெஸ்ஸிக்கு. T20 international match வந்து இல்லை ஹையஸ்ட் இண்டிவிஜுவல் ஸ்கோர் யார் பெற்றிருக்காங்க அப்படின்னா Rohit Sharma. Men's 25 metre standard pistol ஈவெண்ட்டில் வந்து யோகேஷ் சிங்க்கு கோல்டு மெடல் கிடச்சிருக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் மல்டி ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ் எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னா தியூவில் நடைபெற்றிருக்கு. உமன் நேஷனல் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் எங்கே நடைபெற்றிருக்குன்னா நொய்டாவில் நடைபெற்றிருக்கு. Australian Open 2024 title யார் வின் பண்ணியிருக்காங்கன்னா Aryna Sabalenka. Fastest triple century first class cricket ஹிஸ்ட்ரியில் வந்து ஃபாஸ்டஸ்ட் ட்ரிபிள் செஞ்சுரி யார் பெற்றிருக்காங்கன்னா Tanmay Agarwal. World Cup 10 metre air rifle event யார் வின் பண்ணி கோல்டு வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா திவ்யான்ஷ் சிங் பன்வார். கேலோ இந்தியா வின்டர் கேம்ஸோட சின்னம் என்னன்னா ஸ்னோ லியோபர்ட் தான் வந்து அதோட சின்னமாக இருக்கு. அடுத்து கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் சென்னையில் நடைபெற்றதுல யார் வின் பண்ணியிருக்காங்கன்னா அனுராக் சிங் தாக்கூர். மகாராஷ்டிரா தான் டாப் பொசிஷன்ல இருக்காங்க. அப்புறம் மலேசியாவில் men's FIH hockey's world cup final யார் வின் பண்ணியிருக்காங்கன்னா நெதர்லாந்து வின் பண்ணியிருக்காங்க. நாகேஷ் ட்ரோபி T20 cricket டோர்னமெண்ட்ல பிளைண்டுக்கான நடைபெற்ற நாகேஷ் ட்ரோபி யார் வின் பண்ணியிருக்காங்கன்னா ரஞ்சி டிராபியில் 4 செஞ்சுரிஸ் அடிச்சு அக்னி சோப்ரா வந்து ஹிஸ்டரி கிரியேட் பண்ணியிருக்காரு. அடுத்து FIFA World Cup 2026 யார் யார் நடத்த போறாங்க அப்படின்னா United States, Canada, Mexico. Sportsman of the year யார் கிடைச்சிருக்கு அப்படின்னா Mohammed Shami. Badminton Asian team championship title யார் வின் பண்ணியிருக்காங்கன்னா இந்தியன் உமன்ஸ் டீம் வின் பண்ணியிருக்காங்க. இந்தியன்ஸ் உமன் டீம் வந்து world team table tennis championship வந்து வின் பண்ணியிருக்காங்க. யாருக்கு எதிராக நடைபெற்றதுன்னா ஹங்கேரிக்கு எதிராக நடைபெற்றதுல இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாகிஸ்தான் பாபர் அசாம் வந்து ஃபாஸ்டஸ்ட் பேட்ஸ்மேனாக இருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ ரன்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னா 10,000 ரன்ஸ். T20 கிரிக்கெட்டில் 10,000 ரன்ஸ் எடுத்து ஃபாஸ்டஸ்ட் பேட்ஸ்மேன் அப்படிங்கிறது வந்து பாகிஸ்தான் பாபர் அசாமுக்கு அந்த டைட்டில் போகுது. கேலோ இந்தியா வின்டர் கேம்ஸ் ஆர்மி வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரவிச்சந்திர அஸ்வின் வந்து first Indian bowler 100 test wickets இங்கிலாந்துக்கு எதிராக நடைபெற்றதுல 100 டெஸ்ட் விக்கெட் பெற்ற இந்திய வீரர் வந்து யார் அப்படின்னா ரவிச்சந்திர அஸ்வின். ரக்ஷனா கந்தசுவாமி இத்தாலியன் ஜூனியர் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேருந்து யார் ஓய்வு பெற்றாங்கன்னா நியூசிலாந்தை சேர்ந்த ஃபாஸ்ட் பவுலர் நீல் வேக்னர்.
அடுத்து பெஸ்ட் ஏஷியா ஏஜ் குரூப் மீட்ல பெஸ்ட் இந்தியன் டைம், அதில் யார் அந்த டைட்டில் வின் பண்ணுறாங்க அப்படின்னா தினிதி தேஷிங்கு. எதில் அப்படின்னா 100 மீட்டர் கேர்ள்ஸ் ஃப்ரீ ஸ்டைலில். இந்தியன் பேட்மிண்டன் பிளேயர் சாய் பிரணீத் வந்து ரிட்டையர்மெண்ட், அவங்களோட ஓய்வு வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்டர்நேஷனல் சர்க்கியூட்லேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. கேலோ இந்தியா கேம்ஸில் யார் மெடல் வின் பண்ணுறாங்களோ அவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தரதா சொல்லியிருக்காங்க, குவாலிஃபை ஆகி. இந்திய அணிக்கான 100வது டெஸ்ட் போட்டிகளில் விளையாட 14வது வீரர் என்ற பெருமை ரவிச்சந்திர அஸ்வின் பெற்றார். ரவீந்திரா ரிச்சர்ட் ஹேட்லி மெடல் பெற்றிருக்காங்க. ஃபார்முலா 4 ரேஸில் வந்து ஸ்ரீநகர் நடத்துது. ஃபார்முலா 4 ரேஸ் வந்து ஸ்ரீநகரில் நடைபெறுது, சீனிக் தால் லேக்கில். ரஞ்சி டிராஃபி வந்து மும்பை வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து IPL 2024 Chennai super கிங்ஸோட நியூ கேப்டன் யாருன்னா Ruturaj. Men single title World Table Tennis Federal Beirut டோர்னமெண்ட்ல யார் வின் பண்ணியிருக்காங்கன்னா, பாரிஸ் ஒலிம்பிக்கோட ஃபிளாக் பேரர் யாருன்னா அச்சந்தா சரத் கமல். Virat Kohli became the first Indian cricketer to score 12,000 runs in T20. 128 வீரர்கள் பங்கேற்ற கபடி போட்டியில் இந்தியா புதிய கின்னஸ் சாதனை படைச்சிருக்கு. Indian master national badminton championship யாருக்கு வந்திருக்குன்னா நஹீத் நிவேச்சா ரெண்டு கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க, மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க. அப்புறம் Para power lifting world cup வந்து வினய் வின் பண்ணியிருக்காரு, கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து boxing sub junior national championship வந்து ஹரியானாக்கு. ஐஐடி மெட்ராஸ் வந்து sixth Shastra Rapid FIDE rated chess tournament. FIH athletes கமிட்டிக்கு ஸ்ரீஜஸ் இந்தியன் ஹாக்கி பிளேயரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியன் வெயிட் லிஃப்டர், பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் வந்து இந்தியன் வெயிட் லிஃப்டர் மீராபாய் ஷானு வந்து வின் பண்ணியிருக்காங்க, குவாலிஃபை ஆயிருக்காங்க. அடுத்து ரோஹன் போபண்ணா, மேத்யூ ஏப்டன் வந்து Miami Open 2024 men's double title win பண்ணியிருக்காங்க. நேஷனல் கொக்கோ சாம்பியன்ஷிப் வந்து மகாராஷ்டிரா வின் பண்ணியிருக்காங்க. Men's single title Miami Open tennis டோர்னமெண்ட்டில் Jannik Sinner வந்து வின் பண்ணியிருக்காங்க. MS Dhoni became the first wicket keeper to achieve 300 dismissals in T20 cricket history. Hardik Singh and Salima Tete வந்து Balbir Singh senior award player வந்து வின் பண்ணியிருக்காங்க. T20 World Cup squad வந்து பென் ஸ்டோக்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. Indian shuttler Anupama Upadhyay and M Tarun single title win பண்ணியிருக்காங்க இன்டர்நேஷ்னல் பேட்மிண்டன் சேலஞ்ச் டோர்னமெண்ட்டில். F1 Japanese Grand Prix வந்து மேக்ஸ் வெர்ஸ்டப்பன் வின் பண்ணியிருக்காங்க. டெக்சாஸ் ஓப்பன் வந்து அக்ஷய் பாட்டியா வின் பண்ணியிருக்காங்க. ஏஷியன் ரெஸ்லிங் சாம்பியன்ஷிப் வந்து அபிமன்யு விக்கி வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. யூடிட் வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. அடுத்து வேர்ல்டு அத்லெட்டிக்ஸில் வின் பண்ணுறவங்களுக்கு $50,000 ப்ரைஸ் அப்படி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 2024 Asian wrestling championship யார் வின் பண்ணியிருக்காங்கன்னா ராதிகா வந்து சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. ஷிவானி பவார்ஸ் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க.
Jonathan Christie வந்து men's single title 2024 badminton Asia championship win பண்ணியிருக்காங்க. Nat Sciver Brunt has been recognised the Wisden's leading cricketer of the year. Scottie Scheffler golf master tournament வந்து வின் பண்ணியிருக்காங்க. Sheetal Devi Khelo India NTPC national ranking archery காம்படிஷனில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. மேத்தமெட்டிக்கல் ஒலிம்பியாடில் வந்து இந்தியா வந்து ரெண்டு சில்வர், ரெண்டு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கு. இந்தியன் பிரீமியர் லீக் மேட்ச்ல வந்து ரோஹித் சர்மா செகண்ட் பிளேயராக இருக்காங்க. First bowler to claim 200 wickets இந்த ஐபிஎல் யாருன்னா யுஸ்வேந்திர சாஹல். First Chinese grand prix Max வெர்ஸ்டாப்பனுக்கு போகுது. அடுத்து Novak Djokovic sportsman award, fifth Laureus sportsman award வந்து நோவக் ஜோகோவிக்கு ஃபிஃப்த் டைமாக வந்து வின் பண்ணுறாரு. ICC women's T20 world cup qualify யாருன்னா, அம்பாசடர் யாருன்னா சானா மிர். ICC women's T20 world cup ambassador. ICC men's T20 world cup ambassador யாருன்னா யுவராஜ் சிங். Indian men's team, men's archery team வந்து world cup, Jyothi Surekha Vennam archery world cup.